வணக்கம். கதை துளிர் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் காண இருப்பது மாணிக்க வாசகருடைய வாழ்வில் நடந்த அதிசயங்களை தான் பார்க்க போறோம். அவரு நிறைய பரியாக்கிய கதையும், அவருக்காக சிவபெருமான் கரையை அடைப்பதற்காக ஒரு பிட்டு சுமந்து வந்தார் அப்படிங்கிற செய்தியையும், அதன் பிறகு மாணிக்கவாசகர் எப்படி முக்தி அடைந்தார் அப்படிங்கிறதையும் தான் நம்ம இந்த கதையில பார்க்க போறோம். நம்ம மாணிக்க வாசகரை பற்றி அறிந்து கொள்வதற்கு முதல்ல அவர் யாரு, எங்கிருந்து வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய வாழ்க்கை வரலாறு மூலமா பார்க்கலாம். மாணிக்கவாசகர் பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டுல வாதவூர் அப்படிங்கிற இடத்துல பிராமண குலத்துல வந்து பிறக்கிறாரு. அவருடைய அம்மா அப்பா பாத்தீங்கன்னா அவருக்கு வாதவூரன் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. அவர் எல்லா கலைகளையும் வந்து நல்லா கத்துக்கிறாரு. 16 வயதிலே பாத்தீங்கன்னா அவர் கல்வி கேள்விகள் எல்லாம் ரொம்ப சிறந்து விளங்குறாரு. அதனால அந்த பாண்டிய நாட்டை ஆட்சி செய்து கொண்டிருக்கிற மன்னனோட பேர் வந்து அரிமர்த்தன பாண்டியன். அந்த பாண்டியன் வந்து என்ன செய்யறாரு, தன்னுடைய மந்திரிகள்ல ஒருவரா அவரை வந்து ஏற்றுக்கிறாரு. எனவே அரிமர்த்தன பாண்டிய மன்னனுடைய மந்திரிகளுக்கெல்லாம் தலைவரா ஆகிறாரு நம்மளுடைய மாணிக்கவாசகர். இப்படி நீதி தவறாம நிலைநாட்டி குடிமக்களை எல்லாம் காத்து வருகின்றார் நம் மாணிக்கவாசகர் அவர்கள். அதனால மன்னர் வந்து இவருக்கு தென்னவன் பிரம்மராயன் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கி அவரை மகிழ்விக்கின்றார். இந்த மாதிரி சில காலமானது போகின்றது. ஆனாலும் மாணிக்க வாசகருக்கு மனசுல வந்து ஒரு சின்ன மாற்றமானது ஏற்படுது. என்னன்னா, இந்த உலகம் பாத்தீங்கன்னா எதுவுமே நிலை இல்லாதது. சிவபெருமானுடைய திருவடி மட்டும்தான் நமக்கு எப்பொழுதுமே வந்து இன்பத்தை தரக்கூடியது. அப்படிப்பட்ட இன்பத்தை நாம் எப்படியாவது அடைய வேண்டும் அப்படிங்கிறது மட்டும்தான் மாணிக்க வாசகருடைய மனதுல எப்பொழுதுமே வந்து நினைச்சுக்கிட்டே இருக்காரு. அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா, பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியன் என்ன சொல்றாரு, சோழ நாட்டுக்கு கீழ கடற்கரையில குதிரைகள்லாம் வந்து இறங்கியிருக்கு. எனவே நம்ம நாட்டினுடைய பாதுகாப்புக்காக நீங்க போயிட்டு குதிரைகள்லாம் வாங்கிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு அனுப்பி வைக்கிறாரு. ஏற்கனவே மாணிக்கவாசகர் தனக்கு ஒரு ஞான குரு வேணும், சிவபெருமானை தான் அடைய வேண்டும் அப்படின்னு அவரு நினைச்சுக்கிட்டே இருக்காரு இல்லையா? அதனால இவர் அந்த யோசனையில என்ன பண்றாரு, குதிரை மேல கிளம்பி அந்த திருப்பெருந்துறை அப்படிங்கிற ஊரை அடையிறாரு. சிவபெருமானும் என்ன நினைக்கிறாருன்னா, மாணிக்க வாசகரை எப்படியாவது ஆட்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அந்தணர்கள்லாம் வந்து தன்னை சூழும்படியா சிவபெருமான் ஒரு அந்தணர் வேடத்துல அந்த திருப்பெருந்துறையில குருத்த மரத்துக்கு அடியில உட்கார்ந்து இவருக்கு காட்சி அளிக்கிறார்.
குருத்த மரத்தடியில அமர்ந்திருக்கிற அந்த சிவகுருவை கண்ட உடனே மாணிக்க வாசகருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருடைய மனசுல மகிழ்ச்சி பொங்க அந்த சிவகுருவு அருகில போயிட்டு வணங்கி என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே சிவகுருவும் இவரை தன்னுடைய கண்களால அழைக்கிறாரு. அழைச்சு மாணிக்க வாசகருக்கு ஞான உபதேசமானது செய்கின்றார். இதனால மாணிக்க வாசகர் பரிபூர்ண ஞானத்தை பெறுகின்றார். தான் அணிஞ்சுகிட்டு இருந்த விலை உயர்ந்த ஆடைகளெல்லாம் நீக்கிட்டு அவர் சாதாரண உடையை அணிந்து கொள்றாரு மாணிக்க வாசகர். இது வாத ஊராருக்கு தன்னை அறியாமலேயே இறைவன் மீது பாடல்களை பாடணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படுறது. உடனே அவரு சிவபெருமான் மீது பாடல்களை பாட தொடங்குறாரு. இதை கேட்ட உடனே சிவபெருமானுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்கு. அதனால இந்த பாடல்களையெல்லாம் கேட்டு மகிழ்ந்த சிவபெருமான் வாத ஊரன் அப்படிங்கிற பெயர் இருக்கிற இவருக்கு மாணிக்க வாசகன் அப்படிங்கிற பெயரை கொடுத்த உடனே அவருக்கு சொல்றாரு, சில நாள் இங்கேயே திருப்பெருந்துறையிலேயே தங்கி இங்க சில திருப்பணிகளெல்லாம் நீ செய்யணும் அப்படின்னு கட்டளையிட்டு மறைகின்றார். இதை கேட்ட உடனே மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையிலேயே தங்கி இறைவனுக்காக பல திருப்பணிகளையும் செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த மாதிரி இவர் சிவபெருமானுக்காக பணிகள் செய்யறத பார்த்து இவரோட வந்திருந்த வேலையாட்கள் எல்லாரும் நினைவுபடுத்துறாங்க, நீங்க குதிரை வாங்க தான் வந்தீங்க, அந்த வேலையை செய்யாம இந்த மாதிரி இறைவனுக்காக பணி செய்யறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே நம்மளுடைய மாணிக்க வாசகர் சொல்றாரு, குதிரை ஒரு மாதத்துக்குள்ள வந்துரும் அப்படின்னு அரசன்ட்ட போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையாட்கள் எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு இவர் மறுபடியும் என்ன செய்யறாரு அப்படின்னா இறைவனுக்கான திருப்பணியெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார். வேலையாட்களும் என்ன செய்யறாங்கன்னா மன்னன்ட்ட போய் சொல்றாங்க, மாணிக்க வாசகர் இன்னும் ஒரு மாசத்துல இங்க குதிரை வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை சொல்றாங்க. மன்னனும் என்ன செய்யறாரு, அந்த ஒரு நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. மாணிக்க வாசகர் திருப்பெருந்துறையில திருப்பணிகளை செய்து கொண்டே இருக்கும்போது அந்த இடத்துல பாண்டிய மன்னன் இவர் சொன்ன ஒரு மாதம் முடிஞ்சிடுது, ஆனா இன்னும் குதிரை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு அவர் கடுமையான வார்த்தைகளெல்லாம் எழுதி அந்த ஓலையை என்ன செய்யறாருன்னா மாணிக்க வாசகருக்கு அனுப்பி வைக்கிறார். இத பார்த்த உடனே மாணிக்க வாசகர் ரொம்ப வருத்தப்பட்டு அந்த ஓலையை கொண்டு போயிட்டு இறைவன்ட்ட முறையிடுறார். மாணிக்க வாசகர் முறையிட்ட உடனே இறைவன் மாணிக்க வாசகருடைய கனவுல தோன்றி சொல்றாரு, நீ முன்னாடி பாண்டிய மன்னனுடைய ஊருக்கு போ, நான் பின்னாடி குதிரைகளோட வரேன் அப்படிங்கிறத நீ போயிட்டு பாண்டிய மன்னன்ட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அதே மாதிரி நம்மளுடைய மாணிக்க வாசகரும் பாண்டிய மன்னனுடைய ஊருக்கு போறாரு.
பின்னாடியே குதிரை வரும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறாரு. பாண்டிய மன்னனும் நான் வந்து உங்களை தப்பா வந்து எழுதி அனுப்பின ஓலைக்காக மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பாண்டிய மன்னர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு தூதுவனை வந்து திருப்பெருந்துறைக்கு அனுப்பிட்டு குதிரைகள்லாம் அங்க இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா, இவர் குதிரை வரும்னு சொல்றாரு, அதனால அங்க குதிரை இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. தூதுவனும் பாத்தீங்கன்னா திருப்பெருந்துறை முழுவதுமா சுத்தி சுத்தி பாக்குறான், எங்கேயுமே குதிரை இல்லை. அதனால அவன் மன்னன்ட்ட வந்து அந்த செய்திய சொல்றான். இவர் குதிரை வரும்னு சொல்றாரு, ஆனா அங்க எங்கேயுமே குதிரை இல்ல, அதனால இவர் பொய் தான் சொல்றாரு போல இருக்குன்ட்டு அந்த தூதுவன் வந்து சொன்ன உடனே பாண்டிய மன்னன் அரிமர்த்தன பாண்டியனுக்கு ரொம்ப கோபம் வருது. அதனால மாணிக்க வாசகர் எப்படி நம்மகிட்ட பொய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகரை கொண்டு போய் அவன் சிறைச்சாலையில போட்டு அங்க வந்து அவரை சித்திரவதை பண்றான். சிறையில இருக்கிற மாணிக்க வாசகர் உடனே சிவபெருமான்கிட்ட முறையிடுறாரு. எப்படியாவது மாணிக்க வாசகரை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானும் நம்மளே போனாதான் இந்த பிரச்சனையிலிருந்து அவரை மீட்க முடியும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்டு சிவபெருமானும் வர்றாரு. சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா, அந்த காடுகள்ல இருக்கிற நரி எல்லாத்தையும் குதிரைகளாக மாத்திட்டு கணங்களை எல்லாம் அந்த குதிரையை நடத்துற சேவகர்களாக மாத்தி அந்த குதிரை எல்லாத்தையும் என்ன பண்றாரு, குதிரை வியாபாரி போல வேடம் தாங்கி அவர் வந்து ஒரு வெள்ளை குதிரை மேல ஏறி madurai மாநகரை நோக்கி வராரு சிவபெருமான். இந்த செய்தி பாண்டிய மன்னனுக்கு தெரிஞ்ச உடனே பாண்டிய மன்னன் என்ன செய்யறாரு அப்படின்னா, அச்சச்சோ இது தெரியாம மாணிக்க வாசகரை சிறையில வேற போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு சிறையிலிருந்து மாணிக்க வாசகரை விடுதலை செய்யறாரு. குதிரை வியாபாரி மாதிரி வந்தாரு இல்லையா சிவபெருமான், அவர்கிட்ட எல்லா குதிரைகளையும் வாங்கிக்கிட்ட அரசன் அதை வந்து தன்னுடைய சேவகர்கிட்ட கொடுத்துட்டு இதை கொண்டு போய் குதிரை லாயங்கள்ல கட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குதிரையும் கொண்டு போய் கட்ட சொல்றாரு. இங்க இருக்கிற மாணிக்க வாசகருக்கும் நிறைய பரிசுகளை கொடுத்து, நான் இந்த மாதிரிலாம் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு பரிசுகளை கொடுத்து அவரையும் அனுப்பி வைக்கிறாரு. அன்னைக்கு இரவு என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிவபெருமானுடைய திருவிளையாடலால இந்த குதிரைகள் எல்லாம் முன்னாடி இருந்த நரி மாதிரியே மாறி அந்த கட்டுத்தறியிலிருந்து எல்லாம் என்ன பண்ணுச்சு, விடுவித்து எல்லாம் வந்து காட்டை நோக்கி ஊளையிட்டுக்கிட்டே எல்லாம் ஓடி போச்சு. இத பார்த்தோன்னே குதிரை வீரர்கள்லாம் ஓடி போயிட்டு பாண்டிய மன்னன்ட்ட சொல்றாங்க. இதை கேட்டோன்னே பாண்டிய மன்னனுக்கு ரொம்ப கோபம் வருது. எனவே இந்த மாணிக்க வாசகர் தான் ஏதோ வந்து மாயாஜாலம்லாம் பண்றாரு போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே போயிட்டு மாணிக்க வாசகரை வந்து கைது செய்து அவரை மறுபடியும் சிறைச்சாலையில போடுறாரு. அறிந்த சிவபெருமான் மறுபடியும் மாணிக்க வாசகரை எப்படி காப்பாத்துறாரு அப்படிங்கிறத நம்ம அடுத்த காணொளியில பார்க்கலாம். நன்றி.